சேர்ந்து ஜோடியா வாங்க இப்படி இது இது சமந்தை இத நாம கையில வச்சுக்கூடாது பொண்ணு மாப்பிள்ள வச்சுக்கணும் அம்மா,

யாராவது முதல்ல காசு போடுங்க ஆமாப்பா யாராவது ஒருத்தர் காசு போடுங்கப்பா எவ்வளவு நேரம் நிக்கிறது பொண்ணுக கால் வலிக்குதா மச்சினி ரசளி மொழி ஆரம்பிச்சாச்சு போடுங்களே போடுங்க संबंधी இல்ல நீங்களே போட்டுருங்க சமந்தி அது இல்ல உங்க மனச நான் கஷ்டப்படுத்த கூடாது நீங்களே போட்டுருங்க அதுக்கு இல்ல ரொம்ப பணம் செலவழிச்சு பாவம் கல்யாணத்தை நீங்க ஜாம் ஜாம் நடத்தி இந்த ஒரு ரூபா ஆரத்தி விஷயத்த உங்க மனச கஷ்டப்படுத்த நான் விரும்பல நீங்களே போட்டுருங்க அது இல்ல இந்த கோயில தான் என் பொண்ணு வாழ போறோம் அப்படின்னு நான் சொன்னேன் ஆனா இந்த கோயிலுக்கே சொந்தக்காரன் நீங்க தான் அதை நான் மறந்துட்டேன் நீங்க போடுங்க சமந்தி அதுதான் முறை கோயில் என்னதான் இருக்கலாம் ஆனா அதுக்குள்ள இருக்க போற பொண்ணு விக்கிரகம் உங்க பொண்ணு தானே

ஏன் அங்க பாத்து கொடுங்க அந்த லட்டு அண்ணு குடுங்க எடுங்க நான் ரொம்ப கோக்கரேன் எடுங்க குடுங்க ஐயோ

அவளையும் கட்டி கொடுத்துட்டேன் இனிமே என்ன பண்றதுன்னு தெரியல சம்பந்தி இனிமே அவ எங்க பொண்ணு அவளை பத்தின கவலையை நீங்க மறந்துருங்க அப்ப இனிமே இங்க வரவே வேணாங்கிறீங்களா ஐயைய இந்த அருக்கு மாய நீங்க ரெண்டு நாளைக்கு ஒரு கூட இங்க வரலாம் நாங்க தப்பாவே எடுத்துக்க மாட்டோம் ஒரு நாளைக்கு ரெண்டு பேரும் வந்தா தப்பா நினைச்சுக்கோங்களா வயசான காலத்துல உங்களுக்கு எதுக்கு வீண் சரமா பேசாம எங்க வீட்டோட வந்து தங்கிற வேண்டியதானே வீட்டோட மாப்பிள்ளைனாலே கேவலம் வீட்டோட சம்பந்தினா மகா கேவலம் இல்லையா அப்போ எங்களை என்னதான் மாமா செய்ய சொல்றீங்க அது தெரிஞ்சிருந்தா நானே சொல்லிருக்க மாட்டேனா ஏதோ வெட்டி முடிக்கிற வேலை இருக்கிற மாதிரி இங்க இருந்து மாயவரத்துக்கு போறேன் அங்க போய் இறங்கின ஒண்ணு போர் அடிக்க போகுது அடுத்த பஸ் பிடிச்சி திரும்பி வந்துற போறேன் சம்பந்தியமா எதுக்கு ராத்திரி எனக்கு சேர்த்து சமையல் பண்ணிடுங்க அது உங்க பொண்ணுங்க வெண்டைக்கா பொலலங்கா கத்திரிக்கா லட்சுமி லட்சுமி வெள்ளையம்மா வந்திருக்கா எந்த வெள்ளையம்மா ஆறு மாசத்துக்கு முன்னாடி நம்ம வீட்டு காய்கறி எல்லாம் போட்டுக்கிட்டு அந்த வெள்ளையம்மா இடையில ஏதோ பிரச்சனை வந்துருச்சா வெளியூர் போயிருந்தாலும் இப்பதான் வந்திருக்கா அவ பேர் எனக்கு கூட ஞாபகம் இல்ல நீங்க கரெக்டா ஞாபகம் வச்சுட்டு இருக்கீங்களே வேற பேர்னா மறந்துடலாம் வெள்ளை வெள்ளையன்னு இருக்காதா

எனக்கு சொந்தத்துல தோட்டம் இருந்தா நான் ஏன் இப்படி தெரு தெருவா லோனு அலையறேன் அதாவது அங்க மொத்தமா வாங்கி இங்க சில்லறைக்கு விக்கற ஆமா ஒரு நாளைக்கு எவ்வளவு நிக்கும் லாபம் என்னத்த லாபம் பஸ் சார்ஜ் அது எதுன்னு போனதுக்கு அப்புறமா ஏதோ வாய்க்கு வவுத்துக்கு இழுத்து பிடிக்குது கொஞ்சம் ஏறு தலிக அடிக்கடி முருங்கக்க கொண்டு வரியே உனக்கு சொந்தத்துல மரம் இருக்கா அட போ சாமி எனக்கு சொந்தத்துல மரம் இருந்தா நான் ஏன் இப்படி தெரு தெருவா லோனு அலையறேன் பாபநாசத்துல இருந்து வாங்கியாரேன்

அடையமா ஐயாவை திட்டுற இந்த மாதிரி அனுசரணையான புருஷன் கிடைக்க ஒவ்வொரு பொம்பளையும் கொடுத்து வச்சிருக்கணும் இருபத்தி நாலு மணி நேரமும் போதையிலேயே இருக்கிற ஒரு பொறுப்பு இல்லாத மனுஷன் சரி அப்ப வீடு சாமி அப்புறமா அம்மா இல்லாத நேரமா வந்து கதையை விழாவரியா உங்ககிட்ட சொல்றேன் உம் அடுத்தவ தூக்கு கஞ்சி தூக்கல என்ன எந்திரிச்சுக்க சைக்கிள் பிஞ்சிரும் தூக்கலாம் எனக்கு ஒரு சிஷ்யனாடா ஆமா என்ன ஆமா இவன் ரோமன் நூத்தி எட்டு புல்லப் எடுக்கணும் அது வரைக்கும் விடாதே. நான் வெளியில கடவுளுக்கு போயிட்டு வந்து என்ன பார்வை சமந்தெல்லாம் இறைவன் கொடுத்தவர் அளவான காரத்தோட அழகான தக்காளி சட்னி கள்ளிப்பால் மாதிரி திக்கா ஸ்ட்ராங்கா காப்பி சமந்தே வெத்தனை போன என்ன ருசி தெரியுதுங்களே கொடுத்து வச்சவர் சமந்தி நீங்க

மெதுவா தும்பப்பு மேல விழுந்துட போது வெங்காய சட்னி போடு தக்காளி சட்னி தக்காளி தக்காளி பாத்து என்ன அன்பு தும்ப பூம் போலீஸ் வேலைக்கு சார் ஆசைப்பட்டு உடம்பு தயார் பண்றதுக்காக வந்தேன் அது நடக்காது போல இருக்கு நான் எங்களுக்கு குர்க்காய் மாஸ்டர் எனக்கு பிடிக்கல என்ன பிடிக்கலையா எதுவுமே பிடிக்கல எதுவே பிடிக்காம போக இப்ப என்ன பண்ணிட்டாங்களா நீ வயசு கொண்டு பையன் தானே கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லியா நீ வயசு கொண்டு பையன் தானே நானும் வயசு கொண்டு பொண்ணு தானே தெரியாது இந்த நக்கல் தானே வயனாங்கிறது நமக்கு வேற ஏதாவது வேலை இருக்கா இல்ல வயசு பையனும் வயசு கொண்ட பொண்ணும் வேலை விட்டு இல்லன்னா என்ன பண்ணுவாங்க லவ் பண்ணுவாங்க அதானே நானும் இப்ப செய்யறேன்

ம் ஆ ஒரு குழந்தைய வாடகைக்கு பிடிப்ப. அது கொண்டு வந்து உன் வீட்டு வாசல்ல போடுவேன். அது உனக்கும் எனக்கும் பிறந்ததுன்னு சொல்லுவேன். ஆ பாவி. பாடுதாயா? நான் பொள்ள அட பாவியா? பிசம நீ லவ் பண்ணி தொலைச்சற. ம் பார். தோஹலி கூட ரெடியா அடிக்கடி வந்துட்டு போங்க மாமோய் டே கும்பகோணத்துக்கு நான் என்ன மொத்தமா போறேன் சொந்த விடுறாது பொண்ணு இல்லாம மாயவரத்துல அந்த வீட்டுல போர் அடிக்குது அதான் கும்பகோணத்துக்கு போய் கொஞ்ச நாள் தங்கிட்டு வரலாம்னு போறேன் கும்பகோணத்துக்கு போய் சம்பந்தி வீட்டுல தங்கி நம்ம மாயவரம் பேரை கெடுத்துறாதீங்க மாமோய் அடி போட்டேன் சம்பந்திக்கு ஒரு லெட்டர் எழுதி இருக்கா வீடு பாக்க சொல்லி அவர் வீடு பாத்துக்கிறாரு நேர அவர் வீட்டுக்கு போய் சாவி வாங்கிட்டு தனி வீட்டுல தான் நான் தங்குவேன் இந்த இந்த சாவி எப்படி உங்க அப்பா கிட்ட கூட டேய் நான் ஊர்ல இல்லாத சமயமா இந்த வீட்டை உங்க அப்பா வாடகைக்கு விட்டுருவானா செய்ய மாட்டாரு மாட்டேன் வீட்டை வித்துருவாரு

கல்யாணம் பூசுல நீ ஜீராவில ஊற போட்ட குலோப் ஜாமுன் ஆனா இப்போ ரசத்துல ஊற போட்ட வடை ரசவடை அது ஊசி போன ரசவடை நூல் நூலா வர ரசவடை சம்பந்தியம்மா இப்பதான் நீங்க மனசை தளர விடாம இருக்கணும் நீங்க ரசவடை இல்ல குலோப் ஜாமுன் தான் அப்படிங்கறத நிரூபிச்சு தீரணும் இந்த மாதிரி ஒரு நூல் புடவையை கட்டிக்கிட்டு கொண்டையை தூக்கி முடிஞ்சுக்கிட்டு வெள்ளர வைக்க போட்டா எந்த புருஷனுக்கு தான் பிடிக்கும் நீங்க உங்க வயசுல ஒரு இருபது இருபத்தஞ்சு உடனே குறைச்சாகணும் அப்படி குறைச்சா அந்த மதுரை வீரன் உங்களுக்கு இல்லைன்னா விளையாடுதான் அப்படி கும்பேசு

பெட்ரூம் இல்ல நரகம் இனிமே ஒரு நிமிஷம் கூட அங்க இருக்க மாட்டேன் வரேன் வந்து நிற்கிற மறுபடியும் போலீஸ் விலைக்கு செல்லாம முடிவு பண்ணிட்டேன் அதனாலதான் வந்து விளையாட்டு கழகமா இல்ல மாமியார்டு நினைச்சிட்டு இருக்க நினைச்சா நினைச்சா போறேன் இன்னொரு தடவை விட்டு வெளிய நினைச்சாரு வெளியே போன கையன் பத்தி வருத்து காலு தொடையில நோவுதா உமிய வருத்து துணில கட்டி கொண்டு வந்திருக்க என் கையால உனக்கு நான் ஒத்தடம் கொடுக்கறேன் ரத்தம் கட்டி இருந்தா தனால போயிடும் ஐயோ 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 உனக்கு என்ன தைரியம் இருந்தா வாடகைக்கு ஒரு குழந்தை பிடிச்சி என் வீட்டு வாசல கொண்டாந்து போடுவ வாடகைக்கு குழந்தையா என்னையா சொல்ற உனக்கு என்ன விவரமா சொல்லணுமா நேற்று என் வீட்டுல என்ன நடந்துச்சு தெரியுமா கல்யாணத்துக்கு முன்னாடி ஒண்ணும்லாடதுக்கு ஒரு குழந்தை ஆமா நீ அந்த மாதிரி தப்பு பண்ணிருக்க மாட்டேன் ஏன்னா உனக்கு அதுக்கு தைரியமே கிடையாது உங்க வீட்டுல வேற யாராவது இந்த தப்பு பண்ணிருப்பாங்களா இது சம்பந்தம் இல்லாத விஷயம் சரி எனக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தையே நான் கேக்குறேன்

கொண்டுழப்புதான் இப்படி வெயில்ல சுத்துற பொழப்பா போயிடுச்சு நாளைக்கு என் புள்ளையாவது நல்லா இருக்கணும் ஆசைப்படுறேன் சாமி அடுத்த வருஷம் அவனை ஸ்கூல்ல சேர்க்கணும் நல்ல இங்கிலீஷ் சொல்லி கொடுக்கிற பள்ளிக்கூடமா பார்த்து அவனை சேர்த்து சாமி உனக்கு புண்ணியமா போட்டும் சாமி நான் எப்படியும் கஷ்டப்பட்டு அவன நல்லா படிக்க வச்சிருவேன் சாமி அப்படியா அவங்க அப்பன மாதிரியே அவனும் கெட்டு போயிட கூடாது பாரு நியாயம்தான் உன் புள்ளைக்கோ அட்விஷுவன் அவ்வளவுதானே நான் வாங்கி குடுக்குறேன் நீ புறபுடு பொறபுடு இந்த கூட தூக்கி விடு இந்த விஷயத்தை தலையில அந்த கூடை இருக்கும்போது போதே சொல்லக்கூடாதா